canada ரொரண்டோவில் யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியை சொந்த இடமாக கொண்ட 54 வயதான விவாகரத்தான கீர்த்தனாவுடன் அந்தரங்க தொடர்பை பேணிய 43 வயதான suhumar என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை சொந்த இடமாக கொண்ட suhumar தனது மனைவியை தாக்கி காயப்படுத்தியமைக்காகவே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. keerthanaவுடன் அந்தரங்க தொடர்பை பேணி வந்து 3 பிள்ளைகளுக்கு தந்தையான suhumarஐ மனைவி பல தடவைகள் கண்டித்துள்ளார். டொரண்டோவில் உள்ள சிலரால் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஊரொன்றின் பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட வாட்ஸ்அப் குரூப் ஒன்றினூடாக பல தடவைகள் ஒன்று கூடல் நடந்துள்ளதாகவும் அந்த ஒன்று கூடலின் போதே keerthanaவின் தொடர்பு suhumarக்கு கிடைத்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இதனை மோப்பம் பிடித்து அறிந்த suhumarஇன் மனைவி பல தடவைகள் suhumarஉடன் சண்டையிட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் suhumar மனைவி மீது நடத்திய தாக்குதலில் மனைவிக்கு தலையில் கண்டல் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையில் கண்டல் காயத்தால் தொடர்ச்சியான உபாதைகளுக்கு உள்ளான மனைவி வைத்தியசாலைகளுக்கு சென்றபோது நடாத்தப்பட்ட விசாரணையின் போதே கணவரால் தாக்கப்பட்ட சம்பவம் வெளிவந்துள்ளது. suhumar தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனடாவில் செயற்படும் சில தமிழ் அமைப்புகள் வாட்ஸ்அப் குரூப்கள் சிலவற்றில் கனடாவில் உள்ள ஈழத்தமிழர்களை அங்கத்தவர்களாக சேர்த்து பல்வேறுபட்ட துஷ்பிரயோக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. கடந்த ஆண்டு சிங்கிள் மதர்ஸ் என அழைக்கப்படும் விவாகரத்தான கணவனை விட்டு பிரிந்த பெண்களையும் புலம்பெயர் தமிழர்களையும் அங்கத்தவர்களாக கொண்ட வாட்ஸ்அப் குழு ஒன்றினால் ஒழுங்கு செய்யப்பட்ட ஆண்டு இறுதி கொண்டாட்டத்தின் போது பல புலம்பெயர் தமிழ் பெண்கள் நிறை போதையில் தங்களை மறந்து ஆபாச நடனமாடியதுடன் பலர் அங்கு நின்ற ஆண்களுடன் தனித்தனி அறைகளில் தங்கியுள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த வாட்ஸ்அப் குரூப்பிற்கு டொரண்டோவில் ரியல் எஸ்டேட் தொழில் மேற்கொள்ளும் பெண்ணொருவரே அட்மினாக இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. இவை தொடர்பான முழுமையான தகவல்களை விரைவில் நாம் வழங்குவோம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.